Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன். செப்டம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசியான கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசி, உங்கள் ராசியில புதன் சஞ்சரிச்சிருக்காங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் சிம்ம ராசியில இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில இருக்காங்க. ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி வக்ர நிலையில கும்ப ராசியில சொந்த வீட்டுல சனி சஞ்சரிச்சிருக்காங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. செவ்வாய் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல மிதுன ராசியில சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் பாருங்க, நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த கடகராசி நேயர்கள் வந்து பாருங்க, அஷ்டம சனியால் கஷ்டப்பட்டிருக்கீங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கீங்க, கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு சில பேருக்கு மருத்துவமனை போய் அட்மிஷன் ஆனது, சர்ஜரி, இந்த மாதிரி செலவுகள், இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு வச்சுட்டே இருக்கு. மன உளைச்சல் இருக்கீங்க. கடகராசி நேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே பிரச்சனையில் இருக்கீங்க. ஏகப்பட்ட குழப்பம், மன உளைச்சல், மன ரீதியான பாதிப்பு, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கீங்க, தொழில வளர்ச்சி கிடையாது, குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது. இதெல்லாமே உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதான் உண்மை, சரிங்களா? ஆனால் இந்த மாதம் பாருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய மாதமா இருக்கும். இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் புதுசாக பெருசாக எதுவும் பாதிப்பு வந்துடாது. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கவனமா இருங்க. ஏன்னா நான் போன மாதத்திலேயே நான் சொன்னேன், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? உங்க ராசிக்கு பாருங்க, உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்காரு, தனாதிபதி தனஸ்தானத்துல இருக்காரு. பணத்துக்கு பிரச்சனை வராது இந்த மாதம், எப்படி சமாளிச்சிருவீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன், குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்க ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. அந்த ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு. முயற்சி பண்ண போறீங்க இந்த மாதம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய முயற்சி பண்ணுவீங்க. ஏன்னா அஷ்டம சனியால ஒரு ஒரு வழி ஒரு வழி ஆயிட்டீங்கன்னு சொல்லிடலாம். சனி உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டார், அதான் உண்மை, சரிங்களா? ஆனா இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. பயப்படவே பயப்படாதீங்க, மன தைரியத்தோடு இருக்க போறீங்க. ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருக்கார், தைரிய ஸ்தானத்துல கேது இருந்து அந்த சூரியனும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு அமைப்புங்க. முயற்சி பண்ணுங்க. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். சின்ன சின்ன தடங்கள் வரும், அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும்.
உங்களுக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பாருங்க சுக்கிரனோட பயிற்சி. அந்த சுக்கிரன் யாரு? உங்க ராசிக்கு வந்து பாருங்க, கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாலாம் அதிபதி, சுகஸ்தான அதிபதி. உங்களுக்கு நீச்ச நிலையிலிருந்து அவர் நாலாம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு வர்றாரு. மன நிம்மதி கிடைக்குங்க இந்த மாதம். இந்த மாதம் ஆரம்ப பகுதியிலே சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு சுகஸ்தானாதிபதி வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இல்லை நாலாம் இடங்கிறது சுகத்துக்கு உண்டான இடம். வண்டி, வீடு, வாகனம், சொ சொகுசு வாழ்க்கை, இதெல்லாமே இது பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடம் தான். இப்போ அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? இந்த காலகட்டங்களில் வீடு வாங்குறது இந்த மாதம் பதினஞ்சு அல்லது பதினெட்டாம் தேதிக்கு மேலெல்லாம் பாருங்க, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு இடத்த வாங்கி போடுறது, ஒரு லேண்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இதுக்கெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். உங்களுக்கு குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை, அதாவது உங்களுக்கு ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தாங்க. சரிங்களா? நல்ல ஒரு அமைப்பு தான். புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஒரு சில கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கடன் வாங்குவீங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய கடன் வச்சிருக்கீங்க. புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாக போகுது. ஏன்னா உங்களுக்கு தேவைகளுக்கு மீறி செலவு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக செலவு போயிட்டு இருக்கு. செலவு விரயம் அதிகமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அளவுக்கு அதிகமாக வாங்கிட வேணாம், கரெக்டாக வாங்கிக்கிங்க. சரிங்களா? தேவையான விஷயங்களுக்கு மட்டும் கடன் வாங்குங்க. ஏன்னா ஒரு சில பேர் அளவுக்கு அதிகமாக வாங்கி இப்போ பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. வட்டி கட்ட முடியாமல் மன உளைச்சலில் இருக்காங்க கடகராசி நேயர்கள். அதனால் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. சரிங்களா? உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கார். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. யார் உதவி செய்கிறேன்னு உங்களுக்கு வருவாங்க, அவங்க உங்களை நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போவாங்க. கூட இருக்கவங்களே தான் உங்களுக்கு குழி பறிச்சிருக்காங்க, கூட இருக்கவங்களே தான் உங்களை ஏமாத்திருக்காங்க. அதுதாங்க உண்மை. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையும் சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட், இந்த ஸ்டாக் மார்க்கெட், அந்த மாதிரி விஷயங்களை பணத்தை போட்டு முதலீடு போட்டு ஏமாறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? யாரையும் நம்பாமல் இருந்தீங்கனாலே உங்களால் நல்லபடியாக லைஃப் கொண்டு போக முடியும், சமாளிக்க முடியும். ஒன்பதுல ராகு இருக்கார். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நிறைய கடகராசி நேயர்கள் பாருங்க, அவங்க அம்மா அம்மாவோ அல்லது அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கு. ஏன்னா அஷ்டம் சனி அப்படிதான் போயிட்டு இருக்கு. அஷ்டம் சனி அப்படிதான் உங்களுக்கு சனியோட இது அப்படிதான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில சில பிரச்சனைகள் தடங்கள் வரதான் செய்யும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துல குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. தொழிலை ரன் பண்ணிடுவீங்க, எப்படியோ அப்படியே கொஞ்சம் சமாளிச்சிருவீங்க. அப்படியே சமாளிச்சு அப்படியே கொஞ்சம் அப்படியே வந்துடுவீங்க. அதில் அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம். இருக்கிற வேலையை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க தொழில் ஆரம்பிச்சிடவே ஆரம்பிச்சிடாதீங்க. சரிங்களா? கவனமாக இருக்கணும். வேலை இல்லைங்க சார், வேலை இல்லாமல் இருக்கோம், வருமானம் இல்லாமல் இருக்கோம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், சனி எங்களை பாடாப்படுத்துது, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. புனர்பூசம் பூசம் ஆயில் நட்சத்திரக்காரங்க சித்திரவதை, ஒரு நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதனால யாரை நம்பியும் ஏமாந்துட வேண்டாம். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, புதுசாக தொழிலை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க அளவுக்கு அதிகம் முதலீடு போட வேண்டாம். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க தொழிலே ஆரம்பிச்சிடாதீங்க. அது அடுத்த வருஷம் பார்க்கலாம், அடுத்த வருஷம் ஏப்ரலுக்கு அப்புறம் பார்ப்போம், சரிங்களா? ஆனால் இந்த மாதம் ஓரளவுக்கு பணம் ஓரளவுக்கு பணம் வரக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் இதெல்லாமே சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருந்துடும். ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து முயற்சி ஸ்தானாதிபதி புதன் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி மூணாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அவர் மூணாம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு அமைப்பு தான். முயற்சி ஸ்தானாதிபதி வலுத்திருக்கார். அப்போ புதன் ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால கடுமையாக முயற்சி பண்ண போறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. இந்த கடகராசி நேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் இருக்கீங்க, தடங்களோட இருக்கு, தடங்களான ஒரு வாழ்க்கை தாங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு வாழ்க்கை நடக்க கிடையாது. நீங்கள் நினச்சபடி உங்கள் வாழ்க்கை நினச்சபடி உங்களால் வாழ்க்கை வாழ முடியல. நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, நடக்கிறது வேற மாதிரி ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதுதான் நூறு சதவீத உண்மை, சரிங்களா? அதனால கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார வளர்ச்சி ஓரளவு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓரளவு கொஞ்சம் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் யார்? உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஒரு விரை ஸ்தானத்தில் இருக்கார். அதனால தான் முன்னாடி சொன்ன சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க அளவுக்கு அதிகமாக முதலீடு போட வேண்டாம். ஒரு சில பேர்த்துக்கு குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வரும். குழந்தைங்களால் விரயம், குழந்தைங்களால் செலவு, இந்த மாதிரி வரும். ஒரு சில பேர் குழந்தைகளை செட்டில் பண்ணுவீங்க, கடனுடனே வாங்கி வச்சு குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு பண பணப்புழக்கம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், சரிங்களா? கடன் அடை கொஞ்சம் கொஞ்சமாக அடைபடும், சரிங்களா? முழுசாக அடைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. பெருசாக உங்களுக்கு பெரிய பாதிப்பு உங்களுக்கு வந்துடாது. ஆயில் நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வருஷமே ஆயில் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பிரச்சனை தான், சரிங்களா? அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன், பொது பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? அவங்கவுங்க சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ராசி பலன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும், சரிங்களா? ராசிங்கிறது சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். சந்திரன் என்ற வீட்டதிபதி தான் ராசிநாதன் சொல்கிறோம். ராசிங்கிறது உடல், மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. அப்போ உங்கள் உடல் எப்படி இயங்கிட்டு இருக்கு, உங்கள் எண்ணம், புத்தி, சிந்தனை இது எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம ராசி பலன் வச்சு பார்க்குறோம். உங்கள் ஆன்மா எப்படி இயங்கிட்டு இருக்கு, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நீங்கள் எதை அனுபவிக்க இந்த பிறவியில எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, லைஃப்ல இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்க, ஒரு சில பேருக்கு அப்படியே நடக்கும். இப்போ நான் சொன்ன பலன், பொது பலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்யூரேட்டாக ஒரு சில பேத்துக்கு நடக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். நீங்கள் சொன்னீங்க சார் நல்லதுன்னு சொன்னீங்க, ஆனால் எதுவுமே நல்லது நடக்கல, அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறனால தான் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், என்ன வயசில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, அதுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அதாவது அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம், ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். ஜாதகம் சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், வேலைக்கு தான் போகணுமா, சொந்த தொழில் பண்ணலாமா, திருமணம் எப்போ நடக்கும் உங்களுக்கு, புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வேலையில் மாற்றம், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, வெளிநாட்டு பிரயாணம், அதே மாதிரி சொத்து சேர்க்கை, வீடு எப்போ வாங்கலாம், வாகனம் எப்போ வாங்கலாம், வீடு எப்போ மாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க, நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.